புதிய தொழிலாளர் சட்ட திருத்தத்தை எதிர்த்து கம்யூனிஸ்ட், VCK உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். நடுவண் அரசை கண்டித்து வரும் 8ஆம் நாள் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் அறிவித்துள்ளார்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை கண்டித்து 8ஆம் தேதி CPI, CPIM, VCK, CPIML 4 பேரும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். உழைக்கிற மக்களின் மிக நியாயங்களை வலியுறுத்தி நடைபெறுகிற அந்த போராட்டத்திற்கு தமிழ்குரு நல்லுலகம் பேராதரவு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கேரளாவில் இந்த சட்டங்களை அமல்படுத்த முடியாது என்று கேரள அரசு அறிவித்திருக்கிறது. அதே வழியில் மாநில உரிமைகளுக்காக போராடுகிற, ஒன்றிய அரசின் அதிகார குவிப்புக்கு எதிராக போராடுகிற தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் முதல்வரும் கேரளாவை போல் இந்த புதிய சட்டங்களை அமல்படுத்த முடியாது என்று அறிவிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்கிறது. சார், நாடு முழுவதும் நடைபெறுகிற வகுப்பு கலவரங்களுக்கும் சமூக பதற்றங்களுக்கும் வெங்கடேசன் காரணம் அல்ல, சங் பரிவார் இந்து முன்னணி அமைப்புகள் தான் காரணம். இந்து மக்கள் வேறு, இந்து மத அடிப்படைவாதிகள் வேறு. என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, இங்க இருக்கிற எங்கள் குடும்பத்தார் அனைவருமே இந்துக்கள் தான். எப்பொழுதும் போல அவர்கள் வழிபடுகிறார்கள், வணங்குகிறார்கள், விழாக்களை நடத்துகிறார்கள். அதனால் என்ன பிரச்சனை? நூறாண்டுகள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா மதுரையில்? அல்ல. எனவே மக்களின் வழிபாட்டு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். மக்களின் மத நம்பிக்கைகள் அவரவர் உரிமை, சட்டம் அங்கீகரிக்கிறது. அதுவல்ல பிரச்சனை. ஆனால் அதற்குள் அரசியலை புகுத்துகிற மத அடிப்படைவாதம் தான் பிரச்சனை. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் நல்ல பிரச்சனை. நாடு முழுவதும் சங் பரிவார் அமைப்புகள், மத அடிப்படைவாதிகள் மதச்சார்பின்மை தகர்க்க கருத்துக்களை முன்வைக்கிறவர் தான் காரணம் என்று வெங்கடேசன் அல்ல.